ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்திரபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரபகவான் திருவடியில் போற்றி போற்றி. 2/9/2024 ஆவணி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை, அமாவாசை திதி 60 நாளிகை, அதாவது நாள் முழுவதும் உள்ளது. மக நட்சத்திரம் இரவு 12 மணி 21 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூர நட்சத்திரமாகும். சிவம் நாம யோகம் மாலை 5 மணி 46 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சித்த நாம யோகமாகும். சதுஸ்பத கரணம் இன்று இரவு 12 மணி 21 நிமிடம் வரை மரண யோகமாகும். அதன் பிறகு சித்தயோகமாகும். நேத்திரம் 0, ஜீவன் 0. விவாக சக்கரம் நடு, வாரசூலை கிழக்கு. யோகினி பூமியில். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கிரகங்களின் நல்லாசி பெற பூநீர் தேவைப்படுபவர்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் செய்து பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.